Hi friends, welcome to Tamil home channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு அன்னூர் ரோட்டில் கோவில்பாளையங்கிற ஊரில் அமைஞ்சிருக்குங்க. 2.75 சென்ட் தெற்கு பார்த்த லேண்டில் 1900 ஸ்கொயர் ஃபீட் கிழக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டுக்குள்ளே தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. டிடிசிபி அப்ரூவல் வாங்கின சைட்டில் தான் இந்த வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை சுற்றியுமே எல்லா வீடுக்கு தான் அமைஞ்சிருக்குங்க. பால்கனி வியூ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவில் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருக்குங்க பார்க்குறக்கு. ஃப்ரண்ட்டில் 8 அடி கேட் கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். கேட் ஒர்க்கும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 17ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் விண்டோவும் தேக்கில் தான் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. போர் 500 அடிக்கு போர் போட்டிருக்காங்க. 12,500 லிட்டர் வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய வாட்டர் சம்பாக கொடுத்துருக்காங்க. மெயின் டோரோட டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் நல்லா கிராண்டாக செலக்ட் பண்ணியிருக்காங்க. டிவி கபோர்டு ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் செட்டப்பும் கபோர்டு ஒர்க்லேயே பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. வீட்டில் கபோர்டு ஒர்க் எல்லாமே ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இன்னர் ஸ்டேர் கேஸ் வச்சு 3 bhk plan பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் செட்டப் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா டிசைன் பண்ணியிருக்காங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியலாக வச்சு பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. உள்ள லைட்டிங் செட்டப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய கபோர்டாகவே கொடுத்துருக்காங்க.
கிச்சன் ப்ளஸ் டைனிங் 10க்கு 20ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்குள்ளேயும் நல்லா பெரிய கிச்சன் அண்ட் டைனிங்காக கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியா நல்லா கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. டைல்ஸ் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. நல்லா பெரிய டேபிள் டாப்பாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஸாக இருக்குங்க. நம்ம இப்போ பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரௌன் கலரில். அது சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. விண்டோ வுட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்க்கு பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒர்க் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. இன்னும் சானிட்டரி ஃபிட்டிங்ஸும் சின்ன சின்ன ஒர்க் மட்டும் பேலன்ஸ் வச்சுருக்காங்க. 90% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரில்லுக்கு எஸ்எஸ் கிரில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏறுற இடத்துல ஒன் சைடு வால்லையும் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா கொடுத்துருக்காங்க. லிவிங் ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஸ்பேஸாகவே கொடுத்துருக்காங்க. மேலே 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் ஏற இடத்துல பெரிய விண்டோ ஒன்று கொடுத்துருக்காங்க. அது நல்லா இருக்குங்க பார்க்குறதுக்கு. பெயிண்டிங் பாருங்கள், சூப்பராக பண்ணியிருக்காங்க. லைட் கலரில் தான் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
பெட்ரூம் டோர் டிசைன் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டோரும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஃபஸ்ட்டு பெட்ரூம். பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவு கொடுத்துருக்காங்க. எல்லா பெட்ரூம்லேயுமே ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி போட்டிருக்காங்க. அது சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல டிசைன் டோராகவே கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாகவே கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற second bedroom. Second bedroom size பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாக கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கபோர்ட் ஒர்க் எல்லாமே நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே விண்டோஸ் எல்லாமே உட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோரில் நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 4ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பேரிவேர் போடுறதா சொல்லியிருக்காங்க. வீட்டில் எலக்ட்ரிக்கல் ஐட்டம் எல்லாமே ஜிஎம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒயர் குந்தன் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளம்பிங் ஐட்டம் எல்லாமே ஃபினோலெக்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கு ஒரு டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா குவாலிட்டியான டோராகவே கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாவில் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. பால்கனி ஏரியாவில் ஒன் சைடு வாலில் ஆரஞ்சு கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது சூப்பராக இருக்குதுங்க. பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. அன்னூர் ரோட் கோவில்பாளையம் ஏரியாவில் நல்ல கிராண்டான 3 bhk villa வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு பிடிக்கும். இந்த வீட்டோட விலை 85 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப கண்டிப்பாக கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.